Hello, welcome back to Raja Cinemas. இன்றைக்கி என்ன நியூஸோட வந்திருக்கேன்னா, அனிருத்தை பற்றி ரீசெண்டாக நிறைய வதந்திகள் போயிட்டுருக்கு. என்ன வதந்தின்னா, அவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு, அந்த பொண்ணு அவரை லவ் பண்ணுது, அந்த பொண்ணு யாருன்னா அவங்க கிரிக்கெட் டீமே வச்சுருக்காங்க, ஒரு பிரபல டிவி ஓனரோட பொண்ணு அப்படின்னு பரப்புகிறாங்க இந்த சினிமா யூடியூப் ரிவ்யூவர்ஸ். இதுக்கெல்லாம் அவர் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காரு. தன்னோட எக்ஸ்தல பதவியில் என்ன போட்டிருக்காருன்னா, ஸ்டாப் ஸ்ப்ரெட்டிங் rumours அப்படின்னு பயங்கரமாக போட்டு வச்சுருக்காரு. அவர் சில் பண்ணுறாராம் அப்படின்னு போட்டிருக்காரு. அவரே கான்செப்ட் அது இது நிறைய படங்களுக்கு மியூசிக் போட்டு டைம் இல்லாமல் சுற்றிட்டு இருக்காரு. இதில் அவர் வந்து அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல்ஸ் போனார், அங்கே போனார், இங்கே போனார், அந்த பொண்ணோட சுற்றினார், கிரிக்கெட் மேட்சை பார்க்க வந்து அந்த பொண்ணு கூட தான் இருந்தார், அப்படி இப்படின்னு நிறைய போட்டு ரூமர்ஸை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால தான் அவர் தன்னோட எக்ஸ்தல பதிவில் ஸ்டாப் ரூமர்ஸ்னு தெளிவாக போட்டிருக்காரு. ஸோ அவரை சில் பண்ண விடுறதுக்கு இல்லாமல் இந்த யூடியூப் ரிவ்யூவர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாமளும் இந்த மாதிரி வதந்திகளை பரப்பாமல் ஸ்டாப் பண்ணி அனிருத் சப்போர்ட் பண்ணலாம். Thank you, thank you for வாட்சிங்.
ஆ, மறக்காம Subscribe பண்ணுங்க. Thank you.